நம்ம கௌதம் இருந்துட்டு இப்போ இந்த பைரவிய பார்க்கறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலியும் ஒளிஞ்சு நின்னுட்டு நம்ம கௌதம் என்னதான் ரெஸ்பான்ஸ் குடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம இலக்கியா இல்லாத அந்த சோகமான முகத்தையும், அந்த ஆவேசமான முகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும் அப்படின்றதுக்காக அங்க போய் நின்னு ஒளிஞ்சு நின்னு, அதாவது மர மரத்துக்கிட்ட ஒளிஞ்சு நின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த ஒரு நேரத்துல இந்த அ இவங்க அதாவது பைரவி இருந்துட்டு, இந்த மாதிரி தான் இலக்கியாவ நீ மறந்துரு. அந்த இலக்கியாவ நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளிய எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன். ஏ அவள பத்தி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொன்னத மட்டும் நீ செஞ்சா போதும் அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. இத கேட்டதும் நம்ம கௌதம் வந்துட்டு ஒரு சரியான பெர்ஃபார்மன்ஸ் வந்து குடுக்கறது மட்டும் இல்லாம, அடுத்ததா ஒருத்தரோட மாஸ் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அத பார்த்ததுக்கு அப்புறமா இந்த அஞ்சலிக்கு சரியான வந்து ஒரு ஆப் ஆகுறது மட்டும் இல்லாம, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர அதிர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா இருக்க ஆரம்பிச்சிடுறா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவை காப்பாத்தணும் அப்படின்ற நோக்கத்தோட நம்ம கௌதம் இருந்துட்டு இருக்காரு. ஆனா இந்த ஒரு நல்ல ஒரு அ இத வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு, எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம தன் பக்கம் இழுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவியும், அதே மாதிரி இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட இருந்து பிரிச்சுட்டா கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா போய் சேர்ந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுக்கிட்டு, இந்த அஞ்சலியும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுற மாதிரி ஒரு பயங்கரமான விஷயம் நடக்க போகுது. அதாவது கௌதம் கிட்ட இப்படிலாம் சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாம, என்ன சொல்றீங்கம்மா நீங்க? நீங்க சொல்றது உண்மையா? அது மட்டும் இல்லாம நீங்க இலக்கியா வந்து வெளிய கொண்டு வந்துட்டீங்களா? எனக்கு ஒரே ஒரு ஆசை, இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில்ல இருக்க விடக்கூடாது. இலக்கியாவ உடனடியா வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளிய கொண்டு வரணும். அதுக்காக நீங்க என்ன சொல்றீங்களோ அத செய்றேன். இப்ப என்ன இலக்கியா கூட நான் பேசக்கூடாது, அவ்வளோதானே? இலக்கியாவ பார்க்கக்கூடாது. இலக்கியாவுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்ல, அவ்வளோதானே? ஓகே, நான் நீங்க சொல்றத கேட்கிறேன் அப்படின்னு உடனே இந்த பைரவி அடுத்ததா ஒரு பாயிண்ட் எடுத்து விட ஆரம்பிச்சுறாங்க. அ கௌதம், நீ இவ்ளோ சீக்கிரம் மனசு மாறுவன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு உனக்கு ஒரு நல்ல பொண்ண பார்த்து வச்சிருக்கேன். அந்த பொண்ண வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. சரி ஓகேம்மா, நீங்க சொல்ற மாரி பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்ட்டா பண்ணிக்கலாம். எனக்கு முதல்ல இலக்கியாவ மட்டும் வெளிய அனுப்பிச்சிருங்க. அவ எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுவா. அவள வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சிருங்கம்மா அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. இத கேட்டதும் பைரவிக்கு பயங்கரமான சந்தோஷம். அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலிக்கு இன்னும் டபுள் சந்தோஷம். எப்பா நீ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர், எப்படியோ ஒரு வழியா இலக்கியா விட்டு தள்ளுறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல இருந்துட்டு இருந்தான். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அதாவது இங்க வந்து நம்ம கௌதமுக்கு பயங்கரமான அதிர்ச்சிய குடுக்கணும். இலக்கியாவ வெளிய அதாவது கௌதம் விட்டு பிரிக்கணும் அப்படின்ற மாரி நெனச்சவங்களுக்கு, ஆ நான் ஒருத்தங்க கிட்ட வந்து பேசணும். அது மட்டும் இல்லாம நான் இன்னொருத்தங்க கிட்ட கேட்டு சொல்றேனே அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு, அ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்கள கூப்பிடுறாங்க. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேஷ். மகேஷ் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு, "ஏ அஞ்சலி, நீ இங்க தான் ஒளிஞ்சிருக்கன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரியுது. ஒழுங்கா உள்ள வெளிய வா" அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலிக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா ஏற்கனவே மகேஷ பார்த்த உடனே ஆடி போயிட்டா. ஏன்னா மகேஷ் தான் எல்லா உண்மையுமே தெரியுமே. ஒருவேளை கௌதம் கிட்ட சொல்லியிருப்பானோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா வெளியே வந்ததுக்கு அப்புறமா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் ஆஃபரையும் அது மட்டும் இல்லாம நல்ல யோசனையும் சொல்றான்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்கல்ல, உங்க ரெண்டு பேருக்கும் நான் நல்ல யோசனை சொல்றேன். அஞ்சலி உன்னை பத்தின ரகசியம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த மகேஷ் எல்லா உண்மையுமே சொல்லிட்டான். நான் இப்போவே சொன்னேன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கே தெரியும். ஒழுங்கு மரியாதையா போய் வாபஸ் வாங்கிரு கேஸை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை மிரட்டி விடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம கௌதம் மாஸ் காட்டினா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.